63 3 பெண்கள் தான் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதிலே ஒருவர் காரைக்கால் அம்மையார், அடுத்தது மங்கையர்க்கரசி, அதற்கு அடுத்து இசைஞானியார். அப்போ இந்த மூவரிலே இவருக்கு ஒரு சிறப்பு உண்டு. திருவாரூரிலே பிறந்தால் முக்தி, அந்த சொலவடை உருவானதே இவரால் என்று நாம் வைத்து கொள்ள வேண்டும். அதே போல இவருடைய புதல்வர் சுந்தரமூர்த்தி நாயனார், அதனாலேயும் அந்த சிறப்பு பெறுகிறது. அவருடைய தந்தையாருடைய ஊர் திருநாவலூர் என்றாலும் கூட இசைஞானியார் பிரசவத்திற்கு எப்படியும் திருவாரூருக்கு தான் சென்றிருப்பார். அங்கேதான் கருவிலே.